ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் அவரும் வழக்கறிஞர்னு சொல்கிறாரு. அடுத்ததாக இந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் சேர்க்கப்பட்டதில் பல வழக்கறிஞர்களை சொல்கிறாங்க. யார் வழக்கறிஞர், என்ன வழக்கறிஞருக்கு பின்னாடி என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தா இவர்களுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் திருப்திப்படுத்துறதுக்காக ஏதோ திசை திருப்பத்துக்காக ஏதோ வேலை பார்க்குறாங்க, உண்மையான குற்றவாளிகளை எங்கேயோ தவற விட்டுருவாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது நமக்கு. ஏன்னா இந்த காவல்துறை சில அதிகாரிகள் தனக்கு வந்து இருக்கக்கூடிய குற்றத்தை கண்டுபிடிக்காம அந்த குற்றப்பின்னணி பின்னாடி இருந்து கூட சில சில செயல்படுறாங்க. இந்த செயல்பாடுகள் மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகள். இந்த படுகொலையை நியாயம் சில விஷயங்களை நியாயப்படுத்துகிற மாதிரியும் சில பேர் பேசுகிறாங்க. அது தவறான விஷயம். கொலை கொலை தான். அதே நேரத்தில் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் அருண் அவர்கள் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா, சுரேஷ் அவர்களும் தாமோருடைய காணொலியில் பார்க்குறீங்களான்னு தெரியல, கதையாக அளந்து விட்றாங்க. கதைன்னா சும்மா கதை இல்லை, சினிமா. அது எப்படி இப்போ இந்த என்கவுண்டர் போட்டுட்டு ஒரு காவல்துறை ஒரு கதை சொல்லிச்சு, சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிகள் சொன்ன கதை. என்னை பொறுத்தவரைக்கும் ஏன் தம்பி வரணும்னு நான் கேட்குறேன்னா, உங்கள் தந்தையாரே ஒரு கூட்டம் திட்டமிட்டு சில விஷயங்களை அவர் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்க அந்த அதிகாரிங்கன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது என்கவுண்டர் இல்லை, இது ஃபேக் என்கவுண்டர். இன்னும் பல பேரை போகிறதா தகவல் நான் சொன்னேன் இல்லையா? நம்ம தகவல் சொன்னதுக்கு பிறகு தான் அந்த என்கவுண்டர் நிறுத்தப்பட்டுச்சு. முதலமைச்சர் தப்பான ஒரு ஆட்களை செலக்ட் பண்ணதுனால அந்த விபரீதம் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும். நான் இன்னைக்கு சொன்னதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பார்க்க தானே போறீங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் வார் ரூம் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியருமான திரு வாராகி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பல்வேறு சிறப்பு தகவல்கள் குறித்தும் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரர்.
நல்லா இருக்கீங்களா?
பிரமாதமாக இருக்கேன்.
டெல்லி போயிருந்தீங்க, அங்கிருந்து நம்மளுக்கு ஒரு இன்டர்வியூவும் கொடுத்துருந்தீங்க. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அந்த கொலை வழக்கு, அதில் அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், என்கவுண்டர்ஸ், இது சம்பந்தமா அங்கிருந்து சில தகவல்கள் கொடுத்துருந்தீங்க. இப்போ அதனோட கண்டினியூஷனா இப்போ அடுத்த கட்டமாக கிடைக்கப்பட்ட தகவல்கள் என்ன நீங்க சொல்ல நினைக்கிறது?
குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் அவரும் வழக்கறிஞர்னு சொல்கிறாரு. அடுத்ததாக இந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் சேர்க்கப்பட்டதில் பல வழக்கறிஞர்களை சொல்கிறாங்க. யார் வழக்கறிஞர், என்ன வழக்கறிஞருக்கு பின்னாடி என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தா அதில் உள்ளுக்குள்ளே போனால் அவ்வளோ ட்ராவல் இருக்குது. இவர் வந்து வெங்கடேஸ்வரா கல்லூரியில் ரங்கநாதன் அவர்களும், முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன் அவர்களும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரே நேரத்தில் தான் படித்ததாக சொல்கிறாங்க. நான் சில தகவலில் கேட்டேன், சொன்னாங்க. ஆனால் இவங்க எங்கே ப்ராக்டிஸ் பண்ணாங்க, இந்த வெட்டின அட்வொகேட்டும் சரி ஆம்ஸ்ட்ராங்கும் சரி எங்கே ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னு சில தகவலில் காவல்துறை விசாரிக்கணும். அதில் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். ஏன்னா எந்த பார் அசோசியேஷனில் வந்து அவங்க முதல்ல மெம்பர். ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நமக்கு பல விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் ஒரு சூழ்நிலையில் இன்னும் நடந்துட்டு இருக்க விஷயத்தை வெளியில் வரணும். இவங்களாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க? ப்ராக்டிஸ் மட்டும் இல்லை, சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ்னு ஒன்று இருக்குது.
அதாவது இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதை பற்றி, ஏன்னா நீங்கள் பார் கவுன்சிலில் மெம்பராக இருந்தால் தான் நீங்கள் சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. எத்தனை வழக்குகள் நடத்துறீங்க, யார் உங்களுக்கு இது அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் இருக்கா? இப்போ கைது பண்ண வழக்கறிஞர்களும் இறந்தவர்கள்ட்டையும் இதெல்லாம் வெரிஃபை பண்ணிங்கன்னா இதில் வேறு ஏதோ கோணங்களில் விசாரணை செய்ய போனால் சரியாக இருக்கும்ன்றது காவல்துறையுடைய விஷயம். இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சில ஊடகங்களை பற்றி சொல்லியிருக்கேன். நக்கீரன் பிரகாஷ், தினகரன் சுரேஷ், இவர்கள்லாம் வந்து ஏதோ யார் பின்புலமாக இருந்து வேலை செய்கிறாங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் வந்து ஒவ்வொரு தகவலையும் சோசியல் மீடியாவில் இவங்களை வெளியில் கொண்டு வரதுக்கு இவர்களை பயன்படுத்துகிறாரு. தவறாக சட்டத்துக்கு புறம்பாக அரசுக்கு பாதுகாக்க வேண்டிய செய்திகளை, தகவல்களை இவர்கள் மூலியமாக ஒளிபரப்புறார். இவங்க பேசினா அடுத்த நாள் இது வந்துடுது. அது மட்டும் இல்லை, அவர்களுடைய இவங்க எல்லாமே 3 பேருமே வந்து ஒரு கூட்டு இதில் இருக்கிறாங்க. இவர்களுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் திருப்திப்படுத்துறதுக்காக, ஏதோ திசை திருப்பத்துக்காக ஏதோ வேலை பார்க்குறாங்க. உண்மையான குற்றவாளிகளை எங்கேயாவது தவற விட்டுருவாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது நமக்கு. ஏன்னா குறிப்பாக இவர்களுக்கு இப்போ தாமோதரன் அவர்களும் சரி, சுரேஷ் அவர்கள் எழுதுகிற எழுத்துக்களும் சரி, அந்த தினகரன் பத்திரிகைலாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் தாமோதரன் கூட ஏதோ ஒரு விதத்தில் வந்து திருப்திப்படுத்துகிறாங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கலாம், அது நம்ம யாரையும் வெளிப்படையாக சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அருண் கரெக்டாக பயன்படுத்துகிறார் இவங்களை. யார் யாரையும் எங்கே போலீஸ் இருக்கணும், என்ன பண்ணணும், யார் யார் பிடிக்கலன்னா இவங்க யாரெல்லாம் பத்திரிகை செய்தி எழுதி அதை எப்படி எடுக்க வைக்கிறது. தான் சொன்னேன், முதலமைச்சருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போகிறதோ ஐபிஎஸ் ஆஃபீஸர் போகிறதோ. ஆனால் இன்றைக்கி தினகரன் பத்திரிகை சுரேஷ் அவர்கள் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா காவல்துறை அதிகாரியும் சட்டப்பூர்வமான செயல்பாடு செய்கிறவனுக்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு. அந்த ரெக்கமெண்டேஷன் சில அதிகாரிகள் செஞ்சு தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் மீது ஏதாவது அந்த பத்திரிகையில் ஒரு செய்தியை போடுறது, அதை அப்படியே நோட்டு போட்டு திரும்ப கொண்டு போய் முதலமைச்சர் கொண்டு போகிறது. இதெல்லாம் ஒரு அதிகாரிகள் ஒரு ஃப்ரீயாக வேலை செய்ய முடியாது. நீங்கள் ஏதோ ஒரு அதிகாரிக்கு திருப்திப்படுத்த பார்க்குறீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற சென்னை மாநகர காவல் ஆணையர் அருணுக்கு அவர்களுக்கு வந்து மிக அண்டர்ஸ்டாண்டிங். அவர் என்ன நினைக்கிறாரோ இதெல்லாம் செய்தியாக வெளியே வருது. இவர் நம்ம சேகரிக்க வேண்டிய முக்கிய செய்தி அருண் அவர்கள் வந்து அரசாங்கத்துடைய ஆவணங்களை பாதுகாக்கணுங்க. அதைத்தான் நான் ஒரு புகாராக டெல்லியில் கொடுத்துருக்குறேன். இங்கே இருக்கிற நம்ம சீஃப் செக்ரட்டரிட்டையும் ஹோம் செக்ரட்டரியும் கொடுத்துருக்குறேன். முதலமைச்சர் இதெல்லாம் வந்து கருணை, அதாவது சில பேரெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த ஏன் உங்களுக்கு நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஆட்சி மேலே எனக்கு ஒரு அக்கறை இருக்குது. 3 வருஷம் இந்த அதிகாரிகளால் கெட்டு போச்சு. நல்ல அதிகாரிகளே இல்லையா அவங்களுக்கு? அவ்வளோ அதிகாரிகள் இருக்கான். அப்போது இது போன்ற சம்பவங்கள்லாம் இப்போது அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பின்னாடி ஏதோ ஒரு பின்புலங்கள் வேலை செய்து மிகப்பெரிய பவர் செக்டார் இருக்குது. அந்த பவர் செக்டாரு நான் இப்போ வெளிப்படையாக சொல்ல வந்தேன்னா, இந்த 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 விசாரணை என்ற முறை வந்து மாறிடக்கூடாதுன்றதுனால ரொம்ப தெளிவாக இருக்கேன். இதை தான் நான் சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்களுக்கு. இது அவங்க ரெண்டு பேருடைய சிடிஆர் ஃபைல் போடுங்க. குறிப்பாக அருண் அவர்களுடைய சிடிஆர் ஃபைல் போட்டு பாருங்கள். உங்கள்கிட்ட தான் உளவுத்துறை இருக்குது, யாரை வேணாலும் போடலாமே, புரியுதுங்களா? இதெல்லாம் அப்படியே அப்பட்டமாக சில திசை திருப்ப, விசாரணையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அது ஒரு வன்மத்தை காட்டுறாங்க. யாரோ எதுங்க ஒருத்தர் படுகொலை ஆகிட்டார், அது ரொம்ப மோசமான படுகொலை அது. ரெண்டாவது தமிழ்நாட்டை உலுக்கிய படுகொலை. இந்த படுகொலையை நியாயம் சில விஷயங்களை நியாயப்படுத்துகிற மாதிரியும் சில பேர் பேசுகிறாங்க. அது தவறான விஷயம். கொலை கொலை தான். அதே நேரத்தில் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் அருண் அவர்கள் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இவரை கொண்டு வர்றாரு உள்ள. இந்த ஒரே ஒரு ஆள் 11 பேர் எடுக்கிறாங்க சரண்டரானவங்கள. ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்க கூட்டு வந்து உட்கார வச்சு ஒருத்தனை போட்டு தள்ளுறீங்க. அப்போது அந்த திருவங்கடத்திடம் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்ககிட்ட மாட்டிருக்கு. பர்டிகுலர் அவர் மட்டும் தான் போடணும் என்ன அர்த்தம், என்ன ஏதோ சூழ்நிலை இருக்குது. அதை நான் வந்து மனித உரிமை ஆணையத்தில், தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் கொடுத்து வழக்கும் பதிவாயிடுச்சு. இப்போ நோட்டீஸ் ஆர்டர் ஆகுது, இந்த வாரம் நோட்டீஸ் ஆர்டர் ஆகிடும், ரெடி ஆகிடுச்சு. இது நான் அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேணும்னு என்னோட கேட்குறேன். அந்த அம்மையார் அவர்கள் பொற்கொடி அவர்கள் அவங்களோட மனைவி கேட்குறதா தகவல் இருக்குது. ஆனால் நானும் அதில் இம்ப்ளீட் ஆகிறேன். அவங்களாலும் நான் வந்து அடுத்த வாரம் வழக்கு பதிவு பண்ணுறேன். இந்த கேஸுன்றது சாதாரணமாக ஏதோ ஒரு விதத்தை அப்படியே புறந்தள்ளி போகிற விஷயம் இல்லை. ஒரு சமுதாயத்துடைய தலைவராக மட்டும் அவர் இல்லாமல் பல்வேறு சமூகத்துக்கும் அவர் உதவி பண்ணியிருக்கார். வரவங்களெல்லாம் படிக்க வச்சிருக்காரு. அது என்ன அவருக்குள்ளே நல்லது இருக்கும், ஒரு மனிதனுக்கு நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், அதெல்லாம் நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. நான் தாமோதரம் பிரகாஷ் சொல்கிற மாதிரிலாம் நான் சொல்ல முடியாது. ஆனால் அதை கண்டிப்பாக இது விசாரணையில் பெரிய ஒரு பேக்கப்பை ஏதோ மறைக்கிறாங்க. அந்த மறைப்பதற்கான காரணங்களை சிபிஐ தான் விசாரிக்கப்படணும் அப்படின்னு என்னோட ரெண்டாவது.
இல்ல, அதாவது இப்ப விசாரணைன்றது ஒரு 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 புள்ளியிலிருந்து அவங்களாக இப்ப வந்து சரண்டர் ஆகுறாங்கன்ற அந்த ஒரு விஷயத்திலிருந்து, அதற்கு பின்னணியில் அவங்க சொன்ன காரணங்கள்ல இருந்து, அதற்கப்புறம் விசாரணையின் போதும் கோர்ட்ல எல்லாம் அவங்க எதுவும் மறுக்கலை, அவங்க தான் ஒத்துக்கிறாங்க அப்படின்ற போது அங்கிருந்து பாயிண்ட்ல அவங்களுடைய விசாரணையில கிடைக்கப்பெற்ற தகவல்கள்ல வச்சு அந்த ஆங்கிள்ஸ்ல வந்து அடுத்த கட்ட விசாரணைகள் நடக்குதுன்ற போது இதுல எங்கதான் தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சரியா தானே போய்கிட்டு இருக்கு. இப்ப இதுல அதாவது நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் அவங்க ஏன்னா நம்ம சிக்கிக்கிட்டவங்க ஒன்றும் திரும்ப மாத்திலாம் பேசல, அவங்களே தான் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறதன் அடிப்படையில விசாரணையில அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு, விசாரணைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுல எங்க தவறு நடக்குது?
அதாவதுங்க, அந்த சுரேஷ் அவர்களும் தாமோதருடைய காணொலியில் பார்க்குறீங்களான்னு தெரியல, கதையாக அளந்து விட்றாங்க. கதைன்னா சும்மா கதை இல்லை, சினிமா. அது எப்படி இப்போ இந்த என்கவுண்டர் போட்டுட்டு ஒரு காவல்துறை ஒரு கதை சொல்லிச்சு. காவல்துறை சொல்ல, சென்னை மாநில காவல்துறை சில அதிகாரிகள் சொன்ன கதை. நான் ஒட்டுமொத்த, ஏன்னா எனக்கு வந்து காவலருக்காக நான் பாதுகாவலாக நின்று இருக்கேன் நிறைய இடங்களில். நிறைய வழக்குகள் அவங்களுக்காக வந்து பொதுநல வழக்குகள் தொடுத்துருக்கிறேன். பல விஷயங்கள் வந்து அவங்களுக்காக போராடிருக்கோம். கொரோனா பீரியட்லாம் சிறை காவலர்களுக்கு வந்து மிகப்பெரிய சிரமத்தில் இருந்தாங்க. அதை நீதிமன்றத்தின் மூலியமாக அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுத்துருக்குறேன். எந்த காவலர்கள் பாதிக்கப்பட்டாலும் காவல்துறை பாதிக்கப்பட்டாலும் போய் நின்று இருக்கேன். நான் மூஞ்சி முகமே தெரியாது எனக்கு.
அப்படியாப்பட்ட நான் ஏன் இவ்வளோ இந்த அருண் அவர்கள் தலைமையேற்றதுக்கு பிறகு இதில் ஏதோ ஒரு வித மர்மங்கள் இருக்குது, அந்த மர்மத்தை அவர் ஏதோ திசை திருப்புறாருன்றது தான் என்னுடைய இது. அதை தான் ஏதோ ஏதோன்னு நான் சொல்கிறதுக்காக விரும்பலை, என்கிட்ட ஆதாரங்களோட சொல்கிறேன். அந்த ஆதாரங்களை நான் நீதிமன்றத்தை இப்போ சப்மிட் பண்ணுறேன். அதுதான் சொன்னேன், இவங்களை வந்து புலனாய்வு வந்து சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தான் இவங்களை எல்லாருமே விசாரிக்கணும். இதில் இவங்க எல்லாமே சென்னை மாநகர காவலர் அருண், நக்கீரன் தாமோதரன், சுரேஷ், இந்த 3 பேரையுமே நீங்கள் சுழற்சி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தி பின்னாடி இவங்க ஏதோ ஒரு பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. அதை ஏதோ இதுனா நான் ஏன் இதை நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாமல் இருக்கேன்னா, நீதிமன்றத்தில் நான் சப்மிட் அந்த பத்தை இது பண்ணணும், டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண போகணும். இவங்ககிட்டையும் நம்ம ரிப்போர்ட் கேட்போம், சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப தெளிவாக டிராஃப்ட் அடித்து வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது போன்ற சமூக விரோத கும்பலுக்கு வந்து துணை போகிறத என்னால் எந்த விதத்துலையுமே வந்து ஒத்துக்க போக முடியாது. காவல்துறை வந்து ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையான காவல்துறைன்னு சொல்லிக்கிறோம், பெருமைப்படுத்திக்கிறோம். தமிழக முதலமைச்சர் ஏதோ ஒரு தவறான முடிவுகளை கொண்டு போய் அவர்கிட்ட பாருங்க, உண்மையாகவே முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து எந்த விதமான விஷயங்களும் கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. சேர்க்கறதுல இவங்களாவே முடிவெடுக்கிறாங்க. அவர் என்ன வார்த்தை சொல்கிறாருன்னா சில நேரத்தில் முதலமைச்சர், ஆனால் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு முருகானந்தத்தை சொல்லியிருக்காரு. அந்த முருகானந்தம் கொண்டு போய் முதலமைச்சர் முட்டு சந்தில் விடாமல் விடவே மாட்டாருன்றது என்னோட ஆரம்ப காலகட்டத்திலே சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து உதயச்சந்திரன், இப்போது அருண், தேவிச்சந்த் தேவாசீர்வாதம், பாஸ்போர்ட் புகழ், போலி பாஸ்போர்ட் புகழ், இவர்கள் எல்லாமே சுற்றி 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 ஒரு வளையலத்தை கொண்டு போய் முதலமைச்சர் கொண்டு போய், அதுதான் தம்பி வாங்க, தலைமை ஏற்க வாங்க. இது எல்லாம் வெவ்வேறு விதங்களில் பிரச்சனை தமிழ்நாட்டை சந்திக்க. ஏன்னா 2026 நீங்கள் சந்திக்கக்கூடிய தேர்தல் என்பது கடினமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலை முன்னாடி இப்போ நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வராங்க. அதுக்கான கூட்டங்கள் மற்ற சிறப்பு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. நிச்சயம் தம்பி அதை தலைமை ஏற்கிறதுக்கான, அதுவும் சொல்ல போனால் முன்கூட்டியே சில தகவல்களை வந்து நான் இப்போ சொல்ல விரும்பாத காரணத்தினால சொல்கிறேன். தம்பி வந்து ஆழ்ந்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்குமே சில அதிகாரிகள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. என்னங்க முதலமைச்சருடைய மகனுக்கு போய் ஒத்துழைப்பு தரதில்லைன்னு சும்மா காமெடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் தம்பி ஒரு நாள் எங்கேயா பார்த்து இன்டர்வியூ கேளுங்க, உங்கள் அதிகாரிகள் இது மாதிரி செய்கிறாங்களான்ட்டு. அதை அழகாக வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு பதில் சொல்லிட்டு போவார் தம்பி. என்னை பொறுத்தவரைக்கும் ஏன் தம்பி வரணும்னு நான் கேட்குறேன்னா, உங்கள் தந்தையாரே ஒரு கூட்டம் திட்டமிட்டு சில விஷயங்களை அவர் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்க அந்த அதிகாரிங்கன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இது முழுக்க முழுக்க ஒரு களங்களை வைக்கணும், இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு களங்கத்தை உருவாக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறாங்க. நான் இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி நான் பல விஷயங்களை சொல்லியிருக்கேன், ஒவ்வொன்றுமே நடந்திருக்குது. இந்த ஆட்சி பொறுப்பேற்றது வந்து பல விஷயங்களை சொன்னேன், பல நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இன்றைக்கி வரை கொண்டு வந்திருக்கிறேன். இது போன்ற அதிகாரிகள், அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய அதிகாரிகளை, அக்கிரமம் பண்ணக்கூடிய அதிகாரிகளை, மக்களுக்கு எதிரான செயல்பாடு செய்யக்கூடிய அதிகாரிகளை நீங்கள் அவளை அறவே புறக்கணிக்கணும். புறக்கணிக்கலைன்னா முதலமைச்சருக்கு தான் ஒரு கெட்ட பேர், அவர் பெயர். இதில் எந்த விதமான இல்லை. அதுதான் தம்பி வாங்க, தலைமை ஏற்க வாங்க.
இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் உள்ளார்ந்து பேசப்பட வேண்டியது தான். பட் இதில் நம்ம ஆரம்பிச்ச ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கேஸில் இப்போ லேட்டஸ்டாக இப்போ தகவல்கள்லாம் என்னன்னா, விசாரணையில இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு விசாரிக்கப்பட்டுக்கிட்டு வருது. அதுல ஹரிஹரன் அவரெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கே கூட்டு போயிட்டு என்ன பண்ணீங்க, ஒவ்வொரு இடத்துல எங்கெங்க நின்று பேசுனீங்கன்ற மாதிரியான விசாரணைகள் நடந்திருக்கு. இப்போ திருவேங்கடம் என்கவுண்டர் அவர் இந்த மாதிரி ஒரு இதுக்காக தான் வந்து கூட்டு போனாங்க, போற வழியில தப்பிக்க பார்த்தார், என்கவுண்டர் அந்த மாதிரி நடந்தது. இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ படி வந்தா கூட ஒவ்வொருத்தரா என்கவுண்டர் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா மேபி இப்போ ஹரிகரனுக்கும் அப்படி நடந்திருக்கலாம். ஆனா அவரு அந்த இடத்துல போய் விசாரிக்கப்பட்டுட்டு திரும்பவும் கூட்டு வரப்பட்டிருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன், என்கவுண்டர் பாயிண்ட்டுக்கு அதை வச்சு கேட்கணும்னா அப்போ காவல்துறை தரப்புல சொல்லப்பட்ட தகவல் உண்மைன்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படித்தானே இருக்கு. என்கவுண்டர் பண்ணா இப்போ இவரையும் என்கவுண்டர் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
அதுதான் சொல்ல வரேன்.
ஏன்னா இவரும் என்ன எங்கெங்க எங்கெங்க என்னென்ன பண்ணோன்றதை சொல்லிட்டு தான் இருக்கிறாரு, சொல்லியிருக்காரு.
நான் டெல்லியில் இருக்கும்போது உங்ககிட்ட சொன்னேன், இன்னும் மேலும் 2 பேர் என்கவுண்டர் பண்ணுறதுக்காக தயாராகிட்டாங்க காவல்துறையில் அப்படின்னு நான் சொன்னேன். என்னமோ தெரியல, இப்போ அரசியல் பரசலாக பேசக்கூடிய விஷயம் ஒரு வாரமாக சம்பவம் செந்தில காவல்துறை வந்து கைது செய்ய 4 நாள் ஆச்சு. அவரை வந்து வேறொரு இடத்துல கஸ்டடியில் வச்சு
நொய்டாவில் வச்சு அரெஸ்ட்னு ஒரு தகவல் வந்துச்சு.
சொல்கிறாங்க. நான் அன்றைக்கி டெல்லியில் இருந்தனால சொல்கிறேன். அப்படி ஒரு சம்பவம் நொய்டாவா இல்லைன்னா அவர் வந்து வேறு எந்த இடத்துல இருந்தாங்கன்றது இன்னும் காவல்துறை வந்து ஓப்பனாகவே பேசலை. அப்போது இதில் அவங்க என்ன நினைக்கிறாங்க? சம்பவம் செந்திலுக்கு பின்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பெண் திமுக எம்பி மிக நெருக்கமாக இருக்கிறாங்க, அவங்க தான் இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கப்பு. அவர்கள் வந்து வெளியே வந்தாங்கன்னா அதனால் எவ்வளோ பெரிய விபரீதத்தை ஏற்படும், திமுகவுக்கு அவப்பேர் ஏற்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி முதலமைச்சர் இதை கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த என்கவுண்டர்ன்றது வந்து எப்படின்னு கேட்டோம்னா, அது பேர் என்கவுண்டர்னா என்ன? ஒரு சம்பவத்தை நீங்கள் ஒரு அதிக ஒரு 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 குற்றவாளியை, குற்றம் சுமத்தப்பட்டவரை நீங்கள் வந்து பிடிக்க போனீங்கன்னா, அந்த பிடிப்பை கொடுக்கும்போது அவன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஆயுதங்களால் தாக்கப்பட்டாலோ உங்கள் உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம், உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லத்தியோ அல்லது வந்து துப்பாக்கி எடுத்து சுட முடியும். நீங்கள் சென்னை மாநகரத்தில் இல்லை, தமிழ்நாடு முழுக்க போங்களேன், எத்தனை பேர் துப்பாக்கி கொண்டு போயிருக்கான்னு பார்த்துருக்கீங்க? கஸ்டடி எடுத்துருக்கீங்க, சரி ரைட்டு. எத்தனை பேர் இந்த மாதிரி கஸ்டடி ரவுடிகளை துப்பாக்கி எடுத்துன்னு போயிருக்கீங்க? ஒரு சும்மா ஒரு கணக்கு பண்ணுங்களேன், எடுத்து லட்ஜரில் செக் பண்ணுங்களேன். அவங்க நோட்டு இருக்கணும். ஒரு துப்பாக்கி எடுத்தால் எப்போ எடுத்தால் எவ்வளோக்கு எடுத்தால் என்ன பண்ணணும்னு தெரியணும். எல்லா காவல் நிலையும் செக் பண்ணி பாருங்களேன், அப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. இது நான் இப்போ ஒரு சில விஷயங்களை உடைச்சி விடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சி மறைச்சி உங்கள்கிட்ட பேசுகிறேன். காரணம் என்னென்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் மிக தவறான பாதைக்கு போயிட்டுருக்கு. அதில் வெவ்வேறு விதமான ஆட்கள் மாட்டுவாங்க அப்படின்றதுனால இப்போ நான் வந்து இதான் சிபிஐ ஏன் வேணும்னு கேட்கறதுக்கு முக்கிய காரணம், இந்த காவல்துறை அதிகாரி சென்னை மாநகரத்துடைய ஆணையர் அருண் அவர்கள் தல பொறுப்பில் பல தவறான அதிகாரிகள் வந்து தவறான விஷயங்களை இவருடைய அழுத்தத்தின் பேரில் அவங்க செய்கிறாங்க. இது எப்பவுமே வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனை திசை திருப்பி வேலை பார்க்கணுன்றதில் எப்பவுமே சில அதிகாரிகள் இருக்க தான் செய்வாங்க. அதை தான் முதலமைச்சர் வலியுறுத்துகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது என்கவுண்டர் இல்லை, இது ஃபேக் என்கவுண்டர். இன்னும் பல பேரை போடுறதா தகவல் நான் சொன்னேன் இல்லையா? நம்ம தகவல் சொன்னதுக்கு பிறகு தான் அந்த என்கவுண்டர் நிறுத்தப்பட்டுச்சு. இப்போ புலம்புறாராம், ஐயோ என்னடா இவன் டார்ச்சர் தாங்க முடியல, இவன் வந்து போட்டு போட்டு விட்றானே, எதை பார்த்தாலும் அடிச்சு விட்றானே. எனக்கு கரெக்டான சோர்ஸ். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன், குற்றவாளிகள் காப்பாற்றப்படக்கூடாதுங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சவன் தண்ணி குடித்த உப்பு தண்ணி தண்ணி குடித்தவன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் பண்ண தப்பு தண்டவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அந்த தண்டனையை அனுபவிக்கிறது எப்படி? சட்ட ரீதியாக போராடி கொண்டு வரணும். அதுதானே ஒரு நீங்கள் நம்ம வந்து ஒரு நம்ம காவல்துறை மேலே, தமிழ்நாடு காவல்துறை மேலே மிகப்பெரிய மரியாதை உண்டு. அது அந்த யூனிஃபார்ம் போடும்போது தமிழ்நாட்டுடைய கலரே வேறு தெரியும். அப்படியாப்பட்ட அதிகாரிகள் மத்தியில் ஒரு சில அதிகாரிகள் களங்கம் விளைவிக்கின்ற நோக்கில் அவர்கள் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்கள ப்ரெஷர் பண்ணி சின்ன இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. புரியுதுங்களா? ஆனால் இன்றைக்கி இருக்கிற அதிகாரிகள் சில தவறான வழிகாட்டுதல் அதிகமாக இருக்கப்படுது. அது என்றைக்குமே ஆபத்து. காவல்துறை எப்பவுமே சுத்தமாக இருக்கணுங்க. ஆனால் சில பேர் நீங்கள் சுத்தத்தை இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா,
சார், இப்போ இதில் நான் இன்னொன்று கேட்க நினைக்கிறேங்க சார். இப்போ இந்த விசாரணையில் அடிபட்ட பெயர்களில் இப்போ கடைசியாக போய் ஒரு முக்கியமான ஒரு பெயராக சீசிங் ராஜா அப்படிங்கிற ஒரு பேரில் போய் நிற்குது. ஆந்திராவில் தலைமறைவாகிட்டார், காவல்துறை பிடிக்க வர தெரிஞ்சு தப்பிச்சு ஓடிட்டார் அப்படிங்கிறது. அவருடைய பின்னணிலாம் பார்த்தா இங்கே சென்னையில் இங்கே தாம்பரத்துக்கிட்டலாம் இருக்கும் பொழுது குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டது. இப்போ வரைக்குமே பார்க்கும்போது ஒரு 33 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற தகவல்கள்லாம் பேப்பரில் படிக்க முடிஞ்சுது. ஸோ சீசிங் ராஜா பற்றின தகவல்கள் ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம்.
அதாவதுங்க சீசிங் ராஜான்றது ஒரு சாதாரண ஒரு விஷயங்க. மார்க்கெட் சிவான்னு ஒரு ரவுடிங்க எங்கள் நம்ம தாம்பரம் பகுதியில். மார்க்கெட் சிவான்னு அவர் மீது பல்வேறு விதமான கொலை வழக்குகள்லாம் இருக்குது. ஒரு காலத்து பாமக கட்சியை சார்ந்தவர், மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவர். அவரோட பயணித்தவர் தான் சீசிங் ராஜா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ளேயே ஒரு முன்னுரிதங்கள் ஏற்படுது. சீசிங் ராஜா பொறுத்தவரையும் எனக்கு தெரிஞ்சு வந்து அவருக்கு வந்து பல குண்டாஸ்கள் போடப்பட்டு வெளியே வந்தவர். இதில் என்ன நினைக்கிறாங்க காவல்துறைன்னா, உண்மையாகவே சொன்னால் ஒரு சில விஷயங்களை நான் மறைக்கக்கூடாதுன்னு பார்த்தாலும் என் மனசு வந்து உறுத்த மாட்டேங்குது, உறுத்துது. ரவுடிகள்லாம் சில பேர் திருந்திருப்பான்ல, ஐயா வேண்டாங்க, அப்போ குழந்தை வந்துடுச்சு, பிள்ளைங்க வந்துடுச்சு, இது நம்ம நிம்மதியாக இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் ஆகிட்டான். அவன் ஏதோ ஒரு விதத்தில் அந்த காலத்தில் சொத்து வச்சுருப்பான், எதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் இல்லீகலான ஒரு இதில் வச்சுருப்பான். இப்போ அதை எல்லாமே ஒரு சில காவல்துறையை உன் மேலே வழக்கு போட சொல்லிட்டாங்க, மேலதிகாரிகள் மேலேருந்து சொல்லிட்டாங்கப்பா உன் மேலே வழக்கு போட சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கேயும் சில பேரை மிரட்டுறாங்க. ஒரு பொய்யா வெளியில் போனவனையும் மிரட்டுறாங்க.
ரவுடிசத்தை விட்டு வெளியே போனவங்கள
இப்போ இருக்கிறதுல மிரட்டி அங்கே இருக்கக்கூடிய காசை வாங்கிக்கிட்டு, சில பேர்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறதுக்கு தயாராகிட்டாங்க. இதெல்லாம் தப்பான ஒரு இது உதாரணத்தை இது நடந்துட்டு இருக்குது. இதை தான் நான் முதலமைச்சர் படிப்படி சொல்கிறேன்.
ரவுடிகள் குடும்பமும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பான், அவனுக்கும் ஓட்டுரிமை இருக்குது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு திசை திருப்புறீங்க. அதுதான் நான் முதலமைச்சருடைய ஒரு விஷயமா சொல்கிற விஷயம்னா, முதலமைச்சர் தப்பான ஒரு ஆட்களை செலக்ட் பண்ணதுனால அந்த விபரீதம் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும். நான் இன்றைக்கி சொன்னதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இந்த 2 வருஷம் ஆட்சி, இன்னும் இந்த 2 வருஷத்தில் நீங்கள் மக்கள்கிட்ட என்ன கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருப்பா அதிகாரி மட்டும் கேட்டுப்பாருங்க. இன்றைக்கி சாதாரணமாக ரேஷன் அரிசிக்கு போனீங்கன்னா, ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா அங்கே போய் தோரம் பருப்பு இல்லைன்றான், பாமா இல்லைன்றான், அப்படி ஒன்று ஒன்றுமே கிடைக்கல. இப்போ வந்திருக்கிற மாவட்ட அந்த நுகர்வோர் அமைப்புக்கு வந்து ஒரு செயலாளர் போட்டிருக்காங்க, ராதாகிருஷ்ணன், ஒரு அருமையான அதிகாரி. அவர் வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே அவர் ஏற்கனவே இருந்தவர் தான். அந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒவ்வொரு அடிப்படை பிரச்சனை மாதிரி ரவுடிசமும் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி ரவுடிசம் ஒழிக்கப்பட வேண்டியது. இன்றைக்கி எங்கே பார்த்தா ஒழிக்கப்படணும்னா, ஏன் நீங்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் கள்ளச்சாராயம்னு ஒரு விஷயம் எப்படி ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு சுற்றுறீங்களோ, ஏன் நீங்கள் அப்படி கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் ஒரு கல்லுக்கடை திறக்கிறதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? கல் என்பது என்னங்க, அது ஒன்றும் பெரிய போதை வஸ்து கிடையாதுங்க. உடல் ரீதியாக எந்த விதமான அழிவும் ஏற்படுத்துறது இல்லைங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டா எதுவுமே அமிர்தம் கூட விஷம்தான். அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையுமே அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு வந்து ஏதோ விதத்தில் வந்து தெரிய வைக்காமல் படுறாங்களா, இல்லை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்பலையா, மக்களுடைய நிலைமையை தெரிஞ்சிக்க விரும்பலையானே எனக்கு கேள்வி எழும்புது. இந்த ரவுடிகளுடைய கூட்டம் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் எதை வச்சு ஒழிப்பீங்க? அவனுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கணுமா வேணாமா? சட்டத்தில் எத்தனை பேருக்கு நீங்கள் சாராயம் கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு வந்து அவனுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்துருப்பீங்க? எவனா வேலைக்கு கொடுப்பானா ரவுடி பையனுக்கு? எங்கேயா போனால் ரவுடி பையனையோ பிட்பாக்கெட்டோ கேடியோ கேப் மாதிரியோ முடிச்ச ஒருத்தவனோ ஏதோ ஒருத்தனுக்கு எங்கேயா ஒருத்தனை வேலை வாய்ப்பு கொடுப்பானா? அப்போ அவனுக்கு மறுவாழ்வு எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? வெள்ளரி கொடுக்க சொல்லுங்க முதலமைச்சரை. இதெல்லாம் யார் செய்யணும்? அதிகாரிகள் செய்யணும். அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இல்லைங்க. அவன் ஜெயிலில் திறனை அனுபவிச்சிட்டான், அனுபவிச்சவனுக்கு வந்து ஏதோ வீட்டில் வந்துடுறான். இப்போ எங்கேயோ சேர்த்த சொத்தையோ ஏதோ விஷயத்தை வச்சுக்கிட்டு ஏதோ வாழ்க்கை வாழ்வத்தை ஓட்டுறான். சில பேர் இன்னும் சொல்கிறேன், சோத்துக்கே வழி இல்லாமல் சில ரவுடி பையெல்லாம் இருக்கான். நான் பல பேரை பார்த்துருக்கேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. அவனுக்கு என்ன, அவனுக்கு ஜீவாதத்துக்கு என்ன விஷயம்? அதை தான் சொல்கிறேன். அதிகாரிகள் தவறான விஷயங்களை காட்டி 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 தன் மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்வார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்வார்னு சொல்லுவார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாதிரி இந்த காவல்துறை சில அதிகாரிகள் தனக்கு வந்து இருக்கக்கூடிய குற்றத்தை கண்டுபிடிக்காமல் அந்த குற்றப்பின்னணி பின்னாடி இருந்து கூட சில சில செயல்படுறாங்க. இந்த செயல்பாடுகள் மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகள். என்னை பொறுத்தவரையும் முதலமைச்சர்கிட்ட நான் ஏன் இவ்வளோ வாட்டி அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த மிகப்பெரிய பேராபத்தை சந்திக்க போகுது இந்த அரசாங்கம். அந்த ஆபத்தை உருவாக்கிடக்கூடாது அந்த அதிகாரிகளால். எந்த காலகட்டத்திலையும் வந்து முதலமைச்சர் வந்து விழிச்சிக்கலன்னா இந்த காலத்தில் கூட பெரிய இஷ்யூ ஆகி தம்பி தான் பாதிக்கப்படுவார். தம்பி உதயநிதி நிச்சயமாக பாதிக்கப்படுவார். அப்போ தம்பிக்கிட்டேயாவது நீங்கள் பொறுப்பை ஒப்படைக்கணுன்றது தான் என்னுடைய இது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி நான் பல விஷயங்களை இன்றைக்கி கூட நான் ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கேன். அடுத்து திமுகவுக்கு யார் நிலைமைன்ட்டு விரைவில் வரும்.
ஸோ ஓகேங்க சார். ஸோ அப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பல்வேறு விஷயங்கள் மறைக்கப்படுகிறது. சில விஷயங்களை இப்போதைக்கு பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் அடுத்தடுத்த கட்டமாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகிறது, அதை தொடர்ந்து நம்ம பேச தான் போகிறோம். இது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.